Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Odisha வில் நடந்த சட்டசபை தேர்தலில் நூற்று நாற்பத்தி ஏழு இடங்களில் எழுபத்தெட்டு இடங்களில் பாஜக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. புவனேஸ்வரில் பதவியேற்பு விழா நடந்தது. முதல்வராக மோகன் Majhi பதவியேற்றார். துணை முதல்வர்களாக பிரவதி பரிதா மற்றும் கே வி சிங் தியோ பதவியேற்றனர். கவர்னர் ரகுபர் தாஸ் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து பதிமூன்று பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், Odisha முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நவீன் பட்நாயக் முதல்வராக ஆட்சி செய்து வந்தார். அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆட்சியை முதல் முறையாக பாஜக பிடித்துள்ளது. Odisha வில் இதுவரை காங்கிரஸ், பிஜு ஜனதாதளம் கட்சிகள்தான் ஆட்சி செய்துள்ளன. இந்த மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஆட்சியில் அங்கம் வகித்ததே தவிர ஒருமுறை கூட தனித்து ஆட்சி அமைக்கவில்லை. Odisha வை பொறுத்தமட்டில் பழங்குடியின மக்கள் அதிகம் உள்ளனர். இதனால்தான் பழங்குடியினத்தைச் சேர்ந்த மோகன் சரண் Majhi முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு, சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தியோ சாய் ஆகியோரை தொடர்ந்து பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இன்னொரு தலைவருக்கு தலைமை பதவியை கொடுத்து பாஜக கௌரவப்படுத்தியிருக்கிறது. என் கணவர் அமைச்சராவார் என்றுதான் நினைத்தேன், முதல்வராவார் என நினைத்து கூட பார்க்கவில்லை என மோகன் சரண் Majhi மனைவி பிரியங்கா தெரிவித்தார்.